அன்பான ஜோதிட அபிமான்களே, நாம் நிரந்தர ஏழை அல்ல என்பதை நம்மளுடைய உள்ளங்கை தெள்ள தெளிவாக காட்டுகிறோம். ஜாதகத்தில் கூட அதனுடைய நுட்பங்களை அறிவது சுலபமான காரியமல்ல. கைரேகை அப்படி அல்ல. நீங்கள் உள்ளங்கையை பார்த்த உங்கள் உள்ளங்கையை பார்த்தாலே நம்முடைய அத்தனை ரகசியமும் வந்துவிடும். எவ்வாறு என்பதை காண்பிக்கிறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம். அன்பான ஜோதிட அபிமான்களே, உங்கள் உள்ளங்கையில் வண்ண கருப்பு வண்ணங்களை பூசி இந்த மாதிரி இதைப்போல் பதிவு எடுத்தாலும் சரி, அல்லது சாதாரண கண்களை பார்த்தால் கூட உங்களுடைய மைய பகுதி இதைப்போல் வெள்ளை வெளையரென்று எந்த கோடுகளும் பதியாமல் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு, அதாவது தாழ்வு பள்ளமாக காணப்பட்டால் உங்களுக்கு 18 வயசிலிருந்து கிட்டத்தட்ட 36 வயசு வரை சுமாரான வாழ்க்கையைத்தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியுமே தவிர ஆடம்பர. அதன் பின்பு அந்த கால அளவு என்னவென்றால், அதாவது மிடில் ஏஜ் கிரைசஸ் என்பார். மிடில் ஏஜ் கிரைசஸ் என்பது 18 வயசில் நமக்கு ஓட்டுரிமை தருகிறார்கள். அதிலிருந்து 36 வயசு வரை தான் நம்முடைய கல்வி, எப்படிப்பட்ட வருமானம், எப்படிப்பட்ட உணவுக்கு வழிவகைகள், எப்படிப்பட்ட மனைவி குடும்பம் என்பதை காண்பிப்பது இந்த மைய பகுதி தான். ராகுபாதம் என்று சொல்வார்கள். அதன் பிறகு இங்கே பாருங்கள், இந்த மோதிர விரலும் குரு விரலும் நீண்டு காணப்பட்டால் நீங்கள் கல்வி மற்றும் பல தொழில்களில் ஈடுபட்டு நிச்சயமாக 36 வயதுக்கும் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆகவே நீங்கள் அதன் பிறகு இதை பாருங்கள், இவ்வாறு தாழ்ந்து காணப்பட்டு உங்களுடைய இந்த இரண்டு கோடுகளும் விரல்கள் நீண்டு காணப்பட்டால் கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட 46 வயசுலேருந்தே நல்ல முன்னேற்றம் வர ஆரம்பிக்கும். அதேபோல் இதை பாருங்கள், இதில் கூட உங்களுக்கு பாருங்கள், இந்த கால அளவு பள்ளமாக காணப்பட்டால் மோதிர விரல் நீண்டு காணப்பட்டு சனி விரல் இந்த மூன்று விரலும் ஓரளவுக்கு சம அளவில் வந்தால் கூட உங்களுக்கு பின்னாளில் அற்புதமான பண வரவுக்கு வழிகாட்டப்படும். இந்த மேடுகள் கூட மெல்ல மெல்ல உச்சமாகிவிடும். ஆகிய தாழ்வு காணப்பட்டால் 40 வயது வரை நீங்கள் போராடி தான் ஜெயிக்க வேண்டும். ஆனால் ஜாதகத்தில் நல்ல விதமாக சில பிளானெட்டுகள், அதாவது கிரகநாதர்கள் உட்கார்ந்து கொண்டால் கூட 10ஆம் இடம், 5ஆம் இடம் இதையெல்லாம் பாருங்கள், 12ஆம் இடம் இதை பார்த்தால் கூட இதிலிருந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்பு கிடைக்கப்படும். ஆகவே நீங்கள் இதை போல் இருப்பதை கண்டு பயப்பட வேண்டாம். இதை போல் இருந்தால் கூட உங்களுக்கு பின்னால் கூட மிடில் ஏஜ் கிரைசஸ் இருக்கத்தான் செய்யும். இது இருந்தால் அந்த கால அளவில் பின்னடை வரும், பின்னால் அமோகமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.